தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தூத்துக்குடி மாவட்ட அலுவலகத்தால் பரிந்துரைக்கப்பட்டபடி dcw நிறுவனத்தின் இலுமினேட் தொழிற்சாலையை உடனடியாக மூடிட இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் மூணு, சுதந்திரமான அமைப்பின் மூலம் ஆய்வு. dcw நிறுவனத்தால் ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக மக்களுக்கு சுற்றுச்சூழலுக்கும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து சுதந்திரமாக செயல்படக்கூடிய அமைப்பின் மூலம் நகரிலும் சுற்றுப்புறத்திலும் ஆய்வுகளை மேற்கொள்ள அரசை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் நாலு, ஆய்வறிக்கைக்கு பின்பே விரிவாக்கம் குறித்து பரிசீலிக்கப்பட வேண்டும். dcw தொழிற்சாலை குறித்து முழுமையான ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டு மக்களின் அச்சங்கள் முழுமையாக நீக்கப்பட்ட பின்னரே dcw நிறுவனத்தின் விரிவாக்கம் குறித்து முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. இந்த நான்கு தீர்மானங்களுக்கும் அடிப்படையில் தான் நமது அந்த கண்டன ஆர்ப்பாட்டமே நடைபெற்றது. இவைகளை வலியுறுத்தி தான் நாம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தோம். அதன் அடிப்படையிலே அவைகளை தீர்மானமாக நாம் அடித்திருந்தோம். இந்த தீர்மானங்களின் அடிப்படையிலே தீர்மானம் ஏழாக சென்னைக்கு காவலர்கள் திரளாக சென்று மனு. dcw நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் விதிமீறல்கள், விரிவாக்க திட்டம் குறித்த அச்சங்கள் ஆகியன குறித்து எடுத்துக்கூற சென்னையில் உள்ள தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைமை நிலையத்தில் காவலர்கள் பெருந்திரளாக சென்று மனு அளிப்பதென இக்கூட்டம் தீர்மானிக்கின்றது. இதன் அடிப்படையிலே நமது இயக்கத்தின் சார்பாகவும் நமது இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கேசிஜிசி என்ற சென்னை நமது ஊர் வழிகாட்டி அமைப்பின் சார்பாகவும் சென்னையில் இருக்கக்கூடிய kayalpatnam ஐக்கிய பேரவை உறுப்பினர்கள் சார்பாகவும் அங்கே எடுக்கப்பட்ட ஐக்கிய சங்கத்தின் சார்பாகவும் அங்கே எடுக்கப்பட்ட நன்முயற்சிகளின் பலனாக கடந்த பத்தாம் தேதி கிட்டத்தட்ட நமது ஊரைச் சேர்ந்த அன்பர்கள் முந்நூறு பேருக்கு மேல் அந்த டிஎன்பிசிபி அலுவலகத்திலே காலை பத்து மணிக்கெல்லாம் கூடிவிட்டார்கள்.
சங்கம், ஐக்கிய சங்கம்.
பத்திரிகையாளர்களும் அங்கு மிகுதியான அளவிலே வந்திருந்தார்கள். நமது மேற்கூறப்பட்ட நாலு தீர்மானங்களையும் நம்முடைய போராட்டத்தின் கருவாக அந்த இடத்திலே பத்திரிகைகளுக்கும் வந்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாம் எடுத்துரைத்திருந்தோம். அங்கேயே ஆர்டிஐ சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஃபார்ம்கள் வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு செட்டு கேள்விகள் இருபது செட்டுகளாக காப்பி எடுக்கப்பட்டு இருநூத்தி நாற்பது பேருக்கு மேல் அங்கு தங்களுடைய ஆர்டிஐயை பதிவு செய்திருக்கின்றார்கள். இச்செயல்பாடுகள் முடிந்த பிறகு மெம்பர் செக்ரட்டரி, அதாவது அன்றைய தினம் வந்து இன்சார்ஜ் வந்து ஊரில் இல்லாததுனால அடுத்த பதவியில் இருக்கக்கூடிய member secretary doctor S Balaji அவர்களை சந்தித்து மனு கொடுக்க இருந்தோம். அவர்கள் நம்மை அங்கே இருக்கக்கூடிய உள்ளரங்கத்திற்கு அழைத்து சென்று நம்ம அனைவரையும் அங்கு உட்கார வைத்து நம்முடைய கோரிக்கைகள் என்னவென்று கேட்டார்கள். நமது ஊர் சார்பாகவும் நமது kepa சார்பாக எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும் நமது ஊர் பிரமுகர்கள் சார்பாகவும் நம்முடைய இந்த கோரிக்கைகள், குறிப்பாக நம்ம மேற்கூறிய அந்த நான்கு தீர்மானங்கள் அடிப்பட்ட கோரிக்கைகளை நாம் எடுத்துச் சொன்னோம். இந்த கடலில் கலக்கப்படும் மாசு, இலுமினேட் தொழிற்சாலையை மூடுதல், சுதந்திரமான அமைப்பு மூலம் ஆய்வு, ஆய்வறிக்கைக்கு பின்னரே மக்கள் அச்சம் தவிர்த்த பிறகே விரிவாக்கம் குறித்து பரிசீலிக்கப்பட வேண்டும் போன்ற இந்த கோரிக்கைகளை நாம் அங்கு எழுப்பியிருந்தோம். அவர்களும் அதை செவிசாய்த்து அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பல விதமான விளக்கங்களை சொன்னார்கள். ஆனால் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நாம் அந்த இடத்திலே வலுவான முறையிலே எடுத்து வைத்தோம். அதன் அடிப்படையிலே இன்சார்ஜ் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். வந்த பிறகு அவர்களிடம் பேசிவிட்டு ஒரு குழுவை இங்கு ஆய்வறிக்கை ஆய்வு செய்வதற்காக அனுப்பி வைப்பதாக கூறினார்கள். இதற்கிடையிலே அந்த டிஎன்பிசிபி சேர்மன் இன்சார்ஜாக இருந்தவர்கள் மாற்றப்பட்டு புதிதாக டாக்டர் கார்த்திகேயன் என்பவர் இன்சார்ஜாக நியமிக்கப்பட்டார்கள். அவர்களையும் சென்னையிலே நாங்கள் சென்று சந்தித்து இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த மனுக்களை நாம் கொடுத்தோம். இதற்கிடையில் மூன்று தினங்களுக்கு முன்னால் நமக்கு ஒரு அறிவிப்பு வந்தது. சென்னையிலிருந்து chief engineer, assistant chief engineer, மதுரையிலிருந்து ஒரு இன்ஜினியர், தூத்துக்குடி மாவட்ட இன்ஜினியர் டிஇ இவங்கெல்லாம் வந்து ஆய்வறிக்கைக்கு வரதா நமக்கு ஒரு தகவல் அனுப்பித்தாங்க. அதன் அடிப்படையில் முந்தா நாள் சனிக்கிழமை அந்த குழு இங்கே வந்தது. நம்ம ஊரை சேர்ந்த நமது நிறு நிறுவனத்தை அது நமது அமைப்பைச் சேர்ந்த சகோதரர்களும் நமது ஊரைச் சேர்ந்த பெரியவர்களும் அவர்களை சந்தித்து பல விளக்கங்களை கொடுத்து நம்முடைய கோரிக்கைகளை எடுத்துரைத்து அவர்களுக்கு எல்லா இடங்களையும் சுற்றி காட்டியிருக்கிறார்கள். அது குறித்து தனியாக ஒரு இது தெளிவுபடுத்தப்படும். இப்போ இந்த இந்த அறிக்கை இந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவு இது. அடுத்ததாக தீர்மானம் ஐந்து, சுற்றுச்சூழல் குறித்து dcw நிறுவனத்தின் சட்ட விதிமீறலுக்கு எதிராக சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்வதனை கூட்டம் தீர்மானிக்கிறது. இது சம்பந்தமாக சென்னையில் சில வக்கீல்களை சந்தித்து பேசியிருக்கிறோம். குறிப்பாக இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமாக ஈடுபடக்கூடிய வக்கீல்கள் அவர்கள் எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுப்பார்கள், எந்த மாதிரி நடவடிக்கைகள் இது முந்தி மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நமக்கு தெரிந்த சில வக்கீல்கள் மூலம் அவர்களை அணுகி இது குறித்து விவாதித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தீர்மானம் ஆறு, நகராட்சிக்கு கோரிக்கை. kayalpatnam நகராட்சியின் எல்லைக்குள் இயங்கி வரும் dcw தொழிற்சாலை குறித்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள kayalpatnam நகராட்சி கூட்டம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. இதன் அடிப்படையிலே அங்கு என்னென்ன விஷயங்கள் கேட்கப்படலாம் என்பதை ஒரு மனுவாக தயாரித்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் அதை நாம் கொடுத்திருக்கின்றோம். தீர்மானம் எட்டு, அடுத்த கட்ட நடவடிக்கை. kayalpatnam மக்களின் கோரிக்கைகள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படாத பட்சத்தில் இது குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள டிசம்பர் மாத இறுதியில் கலந்தாலோசித்து முடிவு செய்வதனை கூட்டம் தீர்மானிக்கின்றது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலேயே இன்ஷா அல்லாஹ் நாம் இங்கு கூடியிருக்கின்றோம். இதுவரை நடந்ததை பற்றி நாம் விவாதித்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்து என்ன செய்யலாம் என்றும் நாம் இங்கே ஒரு முடிவெடுக்கலாம். தீர்மானம் ஒன்பது, பேலியேட்டிவ் கேர் சேவை. விழுப்புரம், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் தமிழக அரசு அறிமுகப்படுத்தியுள்ள புற்றுநோய் குறித்த பேலியேட்டிவ் கேர் சேவையை தூத்துக்குடி மாவட்டத்திலும் குறிப்பாக காயல்பட்டினத்திலும் அறிமுகம் செய்ய கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. இந்த பேலியேட்டிவ் கேர் என்னன்னு சொன்னால், அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கடைசி காலத்தில் ஐ மீன் சிகிச்சைகள் பலனளிக்காமல் போன பின்பு ஒரு அமைதியான முறையிலே வலிகளை பொறுத்து கொள்ளக்கூடிய அளவிலே அவர்களுக்கு இந்த நிவாரணங்கள் அளிக்கப்பட்டு அவருடைய முடிவு நெருங்கும் தருவாயிலே எந்த விதமான வலி வேதனையும் இல்லாமல் செய்யக்கூடிய வகையிலே இந்த பேலியேட்டிவ் கேர் சேவை இரண்டு மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை நமது மாவட்டத்திலும் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று கலெக்டர் அவர்களிடமும் கோரிக்கை கொடுத்திருந்தோம். சென்னையிலே இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ப விஜய் அவர்களையும் சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்திருக்கின்றோம்.
இதில் விழுந்துரும்.
இது குறித்து நடவடிக்கை ஆய்ந்துவிட்டு நடவடிக்கை கொடுப்பதாக நமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அது போன்ற ஒரு இது நமது ஊரிலும் வரலாம் அல்லது நம்ம மாவட்டத்திலே தூத்துக்குடி போன்ற அமைப்புகளிலும் ஏற்படுத்தப்படலாம். ஹெல்த் செக்ரட்டரி ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்தித்து இது குறித்து நாம் சொன்னோம். அப்போ அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு Kayalpatnam அவங்களுக்கு ஏற்கனவே பர்சனலாக தெரிஞ்சதுனால, நம்ம தூத்துக்குடி சப் கலெக்டராக ஏற்கனவே இருந்ததுனால Kayalpatnam கண்டிப்பாக நான் ஒரு விசிட் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நான் அதை பற்றி விசாரிச்சுட்டு முடிஞ்சால் அங்கேயே ஏற்பாடு பண்ணுறதாகவும், Kayalpatnam த்தில் புற்றுநோய் குறித்து நம்ம எடுத்த சர்வேயை பற்றி சொன்னோம். அவர் உடனே அரசாங்க சார்பாகவும் நிச்சயமாக ஒரு சர்வே இது போன்று எடுப்பதற்கு வழி இருக்கிறதான்னு பார்த்து இருந்ததுன்னா அது மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு நமக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். இதுதான் நம்ம இது வரைக்கும் எடுத்திருக்க நடவடிக்கைகள். நம்ம தீர்மானத்தின் அடிப்படையில் நாம் செயல்பட்டது. தொடர்ந்து இந்த இருபது நாட்களிலே நாம் என்னென்ன விஷயங்களில் ஈடுபட்டோம், எதை எதை செய்தோம் என்பதை சகோதரர் சாலி அவர்கள் விளக்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதரர்களே, செயலாளர் சொன்ன மாதிரி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக நம்ம அந்த டிசம்பர் பத்தாம் தேதி நம்ம சென்னையில் போய் காயல்பட்டினத்துலேருந்து ஒரு பத்து பேர் தான் போனோம். மீதி உள்ள மக்கள் அவ்வளோ பேர், இரநூத்தி தொண்ணூறு பேர்கிட்ட சென்னை வாழ் காயலர்கள் பல இடங்கள்லேருந்து வந்து வந்திருந்தாங்க. வந்து மனு கொடுத்தாங்க, இது பண்ணாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக அவங்க வந்து சேர்மனுடைய உத்தரவை பெற்று விரைவில் மேல் நடவடிக்கை எடுப்பதாக நமக்கு வாக்களித்தாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆய்வுக்குழு வருவதாக தெரிவித்தார்கள். ஆய்வுக்குழுவினர் வந்து Kayalpatnam வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம வந்து அவங்கள இங்கே ஐசிஐசிஐ முனையிலேருந்து நம்ம அவங்கள வரவேற்றோம். வரவேற்று அவங்கள வந்து நம்முடைய kepa அலுவலகத்திற்கு அழைத்து வந்து அவங்களோடு உரையாடினோம். அந்த உரையாடலின் போது பல விஷயங்கள் பரிமாறப்பட்டது. துவக்கமாக அவங்க வந்து தங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. நாங்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேருந்து என்னென்ன அதிகாரிகள் வந்திருக்கிறோம், எல்லாமே வந்து தலைமை துணை பொறியாளர்களும் இந்த தூத்துக்குடி மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய செயற்பொறியாளர்களும் அங்கே வந்து சங்கமிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு அதிகாரிகள், துணைக்குழுவினர் எல்லாம் வந்திருந்தாங்க. மூன்று வாகனங்களில் ஒரு வாகனம் வந்து பியூர்லி வந்து அந்த டெம்போ வேன், அது வந்து இந்த லேப் டெஸ்ட்டுக்கான சர்வ வசதிகளோடும் அது வந்துருந்துச்சு. ஏர் பொல்யூஷனை மானிட்டர் பண்ணக்கூடிய அந்த மிஷின்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து தங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. டிசம்பர் பத்தில் நீங்கள் வந்து முறையிட்டதன் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வரணும்னு சொல்லி ஆய்வுக்கு வர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய வாரிய தலைவர் வந்து உத்தரவிட்டதன் பேரில் நாங்கள் வந்திருக்கின்றோம், அவருடைய அறிவுரையின் பேரில் வந்திருக்கின்றோம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் எங்கெங்கே ஆய்வுக்கு சாம்பிள்ஸ் எடுக்கணுங்கிறத நீங்கள் எங்களுக்கு வழிகாட்டினீங்கன்னா நாங்கள் அதை மாதிரி செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசணும். பேசும் பொழுது சொன்ன முக்கியமான விஷயம், நீங்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி, எங்களுடைய முறையீட்டை மதித்து இவ்வளோ குறுகிய காலத்தில் ஒரு அரசு துறையிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னா அது வந்து எங்களை நீங்கள் மதிக்கிறீங்க, எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் உங்கள் ம தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய நடவடிக்கைகள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை வருவதன் முதல் கட்டமாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்களுடைய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துடைய தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பரிந்துரை செய்யப்பட்ட பிரகாரம் முதல்ல அந்த dcw தொழிற்சாலையின் இல்மனைட் ஆலை அது வந்து நிறைய மாசுகளை வெளியிடுதுன்னு சொல்லி அதை மூடணும்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்ட பிரிவுலேருந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க.
அப்படி திருப்பக்கூடாது. அதுவா.
அந்த பரிந்துரை உங்கள் வாரியத்தால் பரிந்துரை செய்யப்பட்டதை முதலில் நீங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுத்து அந்த இல்மனைட் ஆலையை மூடச் செய்வதன் மூலம் துவக்கமாக எங்களுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கை தரணும். நாங்கள் சொல்லி நீங்கள் செய்யலை, உங்களுடைய வாரியம்தான் இப்போ உங்களுடைய மாவட்ட பிரிவு தான் வந்து வலியுறுத்தி இருக்குது, வ பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பரிந்துரையை ஏற்று முதல்ல நீங்கள் வந்து அந்த இல்மனைட் ஆலையை மூடுவதற்கு உத்தரவிட வேண்டும். இது எங்களுக்கு வந்து சரி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சரியாக பண்ணுறாங்க, நல்ல முடிவுகளை தருவாங்கங்கிற எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வ வழிவகுக்கும், நம்பிக்கைக்கு வழிவகுக்கும்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு மூன்று கோரிக்கைகளை மட்டும் வச்சோம். அதாவது dcw ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஐம்பது ஆண்டுகளில் இது நாள் வரைக்கும் அவங்க தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை kayalpatnam சுற்று வட்டாரத்தில் சுற்றுச்சூழல் மாசு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சுதந்திரமான வல்லுநர் குழு ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இதுக்கான உத்தரவை நீங்கள் பிறப்பிக்கணும். ரெண்டாவது, அதே மாதிரி dcw தொழிற்சாலை ஆரம்பித்த நாள் முதல் இது நாள் வரை ஊரில் உள்ள மக்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டிருப்பதை ஆய்வு செய்து அது சம்பந்தமாக சுதந்திரமான வல்லுநர் குழு ஆய்வறிக்கையை வெளியிட நீங்கள் உத்தரவிட வேண்டும். மூணாவது, ஐநூறு கோடி ரூபாய் செலவில் அவங்க வந்து விரிவாக்க திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட அனுமதி கேட்டிருக்கிறாங்க, விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இந்த விரிவாக்க திட்டம் ஒருவேளை அனுமதிக்கப்பட்டால் அதனால் எதிர்பார்க்கப்படும் விளைவுகள் குறித்தும் சுதந்திரமான வல்லுநர் குழு ஆய்வு செஞ்சு அறிக்கை வெளியிட வேண்டும். இதற்கான உத்தரவுகளை நீங்கள் முறைப்படி பிறப்பிக்க வேண்டும். இந்த சுதந்திரமான வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அவர்கள் ஆய்வு செய்து அவர்களுடைய ஆய்வறிக்கை பெறப்படும் வரை dcw தொழிற்சாலையின் விரிவாக்க திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லி நம்ம தீர்மானமாக சொல்லியிருக்கிறோம். இது எங்களுடைய ஊர் மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு. யாரோ ஒரு பிரிவினர் பிரிவினர் செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ எதிர்ப்போ அல்ல. ஊருடைய ஒட்டுமொத்த மக்களும் அன்னைக்கு கடை அடைச்சாங்க இருபத்தொம்போதாம் தேதி. அதுக்கப்புறம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டாங்க.
இதுலேயும் விழிப்புணர்வு பொதுக்கூட்டத்திலையும் கலந்து கொண்டாங்க. மீனவர்கள் அன்றைய தினம் கடலுக்கு செல்லவில்லை, முழுமையாக இங்கே பங்கேற்றார்கள் பாதிரியாருடைய தலைமையில். இத்தனையும் நடந்திருக்கிறது. இந்த உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நீங்கள் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நீங்கள் வந்திருக்கிற சந்தோஷம், ஆய்வு பண்ணுற சந்தோஷம். மேலதிகமாக நாங்கள் இதையும் எதிர்பார்க்கிறோம். இவை அனைத்தும் முழுமையாக கிடைக்கும் வரை விரிவாக்க திட்டத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று சொன்னோம். அதுக்கப்புறம் நம்முடைய தலைவர் ஹாஜி மாமா அவர்கள் பேசினாங்க. இந்த dcw எதிர்ச்ச தொழிற்சாலைக்கு எதிரான இந்த போராட்டமோ இல்லைன்னா எதிர்ப்பு குரலோ வந்து இன்னைக்கு நேற்று துவங்கப்பட்டது அல்ல. முற்காலத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலேயே போபால் விஷவாயு கசிவு அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் நடைபெற்ற நேரத்திலேயே வந்து dcw தொழிற்சாலையுடைய சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து நாங்கள் ஆய்வு செஞ்சு முறையான அமை அறிக்கைகளை வந்து அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு நாங்கள் அளிச்சிருக்கிறோம். அந்த நேரத்தில் தான் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் துவக்கப்பட்டுச்சு. எனவே நாங்கள் அளிச்சிருக்கிறோம்னு சொல்லி அவங்க அந்த தகவலை சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய துணைத் தலைவர் டி எஸ் அபுபக்கர் மாமா அவர்களும், துணைச் செயலாளர் ஹாஃபில் முஜாஹித் அலி, அது போன்று செயற்குழு உறுப்பினர் அப்துல் வாஹித் போன்றவர்கள்லாம் வந்து இந்த dcw தொழிற்சாலை உடைய சுற்றுச்சூழல் மாசு நகரில் எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது, நகரில் உள்ள உடல்நல குறைபாடுகள், புற்றுநோய் உள்ளிட்ட பரவல்கள் இது குறித்து என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த சான்றுகளோடு விளக்கி பேசினாங்க. இது அவ்வளோ முடிச்ச பிறகு நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னால், சகோதரர் ஆப்தீன் வந்திருந்தார் அந்த கூட்டத்துக்கு, ஜெயினுல் ஆப்தீன். அவர் வந்து ஐக்கிய பேரவையில் நிர்வாகிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள், எனவே அவங்களையும் சந்திக்க வைக்கலாம் என்னாங்க. நல்ல விஷயம், சந்திக்க வைப்போம்னு சொல்லி முதல் முறையாக முதல் முதல் கட்டமாக வந்து ஆய்வுக்கு போக முன்னாடி ஐக்கிய பேரவை கூட்டு போனோம். அங்கே அதனுடைய பொதுச் செயலாளர் ஹாஜி பிரபு சுல்தான் அம்மா இருந்தாங்க, முத்து ஹாஜி இருந்தாங்க. வரவேற்று பேசினாங்க. நீங்கள் எங்களுடைய உணர்வுகளை மதிச்சு இங்கே வந்திருப்பது சந்தோஷம். உங்களோட ஆய்வறிக்கை வந்து உள தூய்மையானதாகவும் எங்கள் மக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் உங்களுடைய ஆய்வுகள் அமைய வேண்டும், அதற்காக நாங்கள் வாழ்த்துகிறோம் சொல்லி அவங்க இது பண்ணாங்க. ஊருடைய புற்றுநோய் பரவல், அனைவரும் சொத்துக்களை விற்று இங்கே வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து சில பல உதவிகளை தொழிற்சாலை செஞ்சுன்னு சொன்னால் அதனால் எங்களுடைய குறைகள் வந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்படாது. எனவே வந்து முழுமையான ஆய்வறிக்கை வரணும், இந்த இந்த குறைகள் வந்து நிரந்தரமாக போக்கப்படணும், அதுதான் எங்கள் ஊர் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்கள வந்து கேஎம்டி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். நம்ம ஊருடைய குழந்தைகள் நலமல குழந்தைகள் நல மருத்துவ சிறப்பு நிபுணர் டாக்டர் இஸ்மாயில் அவர்களை சந்திக்க வச்சோம். கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டாங்க உள்ள குமுறல்களை. எந்த அளவுக்கு பேசுனாங்கன்னு சொன்னால், ஒரு பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய தந்தை குழந்தையின் பாதிப்பை பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு அதோடைய கடைசி காலம் வரைக்கும் பார்த்தான்னு சொன்னால் எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்களோ ஆதங்கப்படுவாங்களோ அதை அனைத்தையும் அவருடைய அந்த பேச்சில் நம்ம வந்து உணர்ந்து கொண்டோம். இதுக்கு பிறகும் இதை பற்றி சொல்ல வேண்டியது இல்லைங்கிற அளவுக்கு அவங்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. ஆங்கிலத்தில் பேசுனாங்க அந்த அதிகாரிகளோட. நீ வந்திருக்கிற ரொம்ப சந்தோஷம், எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க சொல்கிறீங்க. இந்த ஊரில் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷமாக இருபதுக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இப்போ மருத்துவராக, குழந்தைகள் நல மருத்துவராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். ஒரு பாவமும் அறியாத இந்த பச்சிளம் குழந்தைகள் பிறந்த அஞ்சு நாள்லையும் பதினஞ்சு நாள்லையும் பிரைமரி காம்ப்ளெக்ஸுக்கு ஆளாகி வீசிங் ட்ரபிள், இந்த பிள்ளைகள் என்ன பாவம் செஞ்சுது? காயல்பட்டினத்தில் உள்ள பெற்றோருக்கு பிறந்த ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தைகளுக்கு இவ்வளோ நோய் வரணுமா அப்படிங்கிற ஆதங்கம் என் மனதில் ஆழமாக இருக்கிறது.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய டெஸ்ட் எடுக்கிறோம், எடுத்துட்டு அந்த மக்கள் வந்து பெற்றோர் எங்கள்கிட்ட கேட்குறலாம், டாக்டர் இதுக்கு என்ன தான் வழி, இந்த மாதிரி நாங்கள் ஒரு தப்பும் செய்யாமல் எப்படி எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம்லாம் வருது, பச்சை பச்சை குழந்தைக்கு ஏன் வருது அப்படின்னு கேட்கும்போது நான் அவங்கள்ட்ட சொன்ன ஒரே வார்த்தை தான், இந்த ஊரை விட்டு காலி செய்யுங்கம்மா, இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இதுதான் என்னோட இன்னைக்கு வரைக்குள்ள பதிலாக இருக்குது. எனக்கே இன்னொரு முறை பிறப்பு வந்து குழந்தை பருவத்திலிருந்து வாழ்வதாக இருந்தால் நான் அந்த ஊரை நிச்சயமாக தேர்ந்தெடுக்க மாட்டேன். நெல்லை மாவட்டத்தில் செங்கோட்டை போன்ற ஏதாவது தொழிற்சாலை இல்லாத ஊர்களை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த ஊருடைய சுற்றுச்சூழல் முழுமையாக மாசடைந்திருக்கிறது. இது வந்து மீண்டும் இந்த மக்களுக்கு புது வாழ்வு மலர வேண்டும் என்று சொன்னால் இந்த சுற்றுச்சூழல் மாசை ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலையில் ஏதாச்சும் ஒரு பூகம்பம் அப்படி சொன்னாங்க, எர்த்குவேக் வந்து அது முழுமையாக அமுங்கி புதிய நிலப்பரப்பு அமைந்து அதில் வாழக்கூடிய சமுதாயம் தான் இனிமேல் வந்து ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக வாழும் அப்படிங்கிற சொல்லிட்டு, ஏதோ ஒரு பூதாகரமாக சின்ன விஷயத்தை சித்தரிக்கிறதுக்கு நான் பேச இல்லை, நடப்புகளை சொல்லிட்டு இருக்கிறேன், உள்ள குமுறல்களை சொல்கிறேன். இருபது வருஷமாக நான் குழந்தையில பார்க்குறத ஆய்வு பண்ணுறதை வச்சு மருத்துவ பரிசோதனையின் வாயிலாக இந்த விவரங்களை உங்களுக்கு தர்றேன். நான் சொன்னது கொஞ்சம்தான், முழுமையான உணர்வுகளை காட்டி நான் பேசினா நீங்களே தப்பாக அதிகாரிகளை பார்த்து சொல்கிறாங்க, முழுமையான உணர்வுகளை காட்டி நான் பேச ஆரம்பித்தா நீங்களே வந்து தப்பாக எடுத்துக்கிறீங்க, அந்த அளவுக்கு என்னுடைய குமுறல் இருக்கும், எனவே மரியாதை கருதி இதோடு நிறுத்திக்கிறேன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அதிகாரிகள் நம்மகிட்ட சொன்ன தகவல், இதுக்கு பிறகு எந்த தகவலும் சொல்ல தேவையில்லைங்கிற அளவுக்கு டாக்டர் விரிவாக சொல்லிட்டாங்க. இந்த ஊருடைய கிளியர் பிக்சர் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. நாங்கள் எங்களுடைய இந்த வருகை நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தரும் என்று நீங்கள் நம்புங்கள் என்று சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்கள நம்ம அழைச்சிட்டு போனோம், கடைக்குடிக்கு போனோம், கொம்புத்துறை. அங்குள்ள கடல் பரப்பில் அங்குள்ள மீனவ மக்கள் வந்து சாம்பிள்ஸ் எடுத்து வந்தாங்க. அந்த சாம்பிளை கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஊருடைய தலைவர் வந்திருந்தார், திரு இயேசுதாசன் வந்திருந்தாங்க மீனவர். நம்ம போகும்போது அதான் இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரிகள் வரும்போது நீங்கள் அங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்க, அதை பேசுங்க இதை பேசுங்க, நம்ம செட்டப் பண்ணணும். எதுவுமே செய்யலை, எல்லாமே எதேச்சியாக நடந்துச்சு. அந்த மக்கள் மீனவர்கள் வந்தாங்க, பட்டுன்னு அதிகாரிகள்கிட்ட போனாங்க. ப பாமர மக்கள் போயிட்டு சொல்கிறாங்க, ஆமாம்மா வருவீங்க, பேண்ட்டை போட்டு வருவீங்க, மண் எடுப்பீங்க, தண்ணி எடுப்பீங்க, ஆய்வு பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அறிக்கையை கொடுத்துட்டு போவீங்க. சாவுறது நாங்கள் தானே, எங்களுக்கு வேறு பொழப்பு இல்லை, இந்த மீன் மீன் மீன்பிடி தொழிலை விட்டால் வேறு பொழப்பே இல்லை, அதனால் நாங்கள் இப்படி கடந்து கஷ்டப்பட வேண்டியதுதான், எங்களுக்கு நிவாரணம் என்னைக்கு வருமோ, எங்களுக்கு ஏதோ நம்பிக்கை போயிடுச்சு, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு சொன்னார். இன்னொரு மீனவர் சொன்னார், மூத்த மீனவர் ஒருத்தர் சொல்லும்போது, நாங்கள் கடலுக்கு போகும்போது போட்டில் இன்ஜின் சத்தம் நார்மலாக கேட்டுக்கிட்டே இருக்கும், திடீர்னு அந்த இன்ஜினுடைய சவுண்டு மாறும், அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் dcw தொழிற்சாலை கெமிக்கல்லேருந்து கழிவு தண்ணி வந்துட்டு கடலில் கலந்துக்கிட்டுங்கிற புரிஞ்சுக்கிறோம். அவ்வளோ வேதனையான சம்பவங்கள் நடக்குது. கடலுக்கு போயிட்டு வந்துட்டாலே எங்கள் உடலெல்லாம் அரிக்கிறது, புற்றுநோய் ம் புற்றுநோயுடைய பாதிப்புகள் வந்து எங்கள் ஊரில் அதிக அளவில் இருக்குதுங்கிறதெல்லாம் அவங்க வந்து வேதனையோடு வெளிப்படுத்தினாங்க.
இது அவ்வளோ பேசி முடிச்ச அப்புறம் அவங்க, அதாவது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இது அவ்வளோ அவங்க குறிப்பெடுத்தாங்க. நம்ம kepa ஆஃபீஸில் பேசுனது, பேரவையில் பேசுனது, இஸ்மாயில் டாக்டர் பேசுனது, மீனவர்கள் பேசுனது எல்லாத்தையும் குறிப்பெடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் dcw அந்த கழிவு நீர் வந்து கடலில் கலக்கிற இடத்துக்கு அவங்கள கூட்டு போனோம். பல இடங்கள்லையும் சாம்பிள்ஸ் எடுத்தாங்க. அப்போ நம்ம அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம், இங்கே எடுக்கிற சாம்பிள்ஸ் போதாது, இப்போ அவங்க வந்து ம கழிவு நீரை முழுமையாக திறந்து விடல. பொதுவாக மழைக்காலங்களில் தான் அவங்க திறந்து விடுவாங்க. இப்போ ரெண்டு மழை பெஞ்ச பிறகும் கூட அவங்க இன்னும் முழுமையாக திறந்து விடல. இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்ததை சாட்டி dcw தொழிற்சாலையிலேருந்து எங்கே அந்த கழிவு நீர் ஆரம்ப நிலையில் திறந்து விடப்படுதோ அந்த இடத்துல மேலோட்டமாகவும் சாம்பிள்ஸ் எடுக்கணும், உள்ளேயும் எடுக்கணும், அந்த ஏரியாவில் பரவலாகவும் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுகோள் வச்சோம். நீங்கள் வாங்கலாம் கூட அப்படின்னாங்க. அந்த ஏரியாவுக்கு நாங்கள் வர விரும்ப இல்லை, அது எங்களுடைய போராட்டத்துடைய வீரியத்தை குறைச்சிரும். எனவே வந்து அத்தாரிட்டிஸ் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் பாருங்கள், உங்களுடைய செயல்பாட்டில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். நம்பிக்கை குறைவு ஏற்பட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் வந்து கலந்தாலோசிப்போம் அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட பொலைட்டாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் அவங்கள காட்டுப்பக்கீரப்பா தர்கா கூப்பிட்டு போனோம். அந்த பக்கமாக தான் dcw தொழிற்சாலையிலேருந்து அந்த ஓடை வழியாக தண்ணி வந்து கடலில் கலக்குது, கொம்புத்துறை வழியாக கலக்குது. அங்கேயும் கூப்பிட்டு போனோம், அங்கேயும் சாம்பிள்ஸ் எடுத்தாங்க. முடிச்ச அப்புறம் நம்ம கடற்கரைக்கு கூப்பிட்டு வந்தோம்.
மண்மேடு மண்மேடு இருக்கு. மண் தண்ணியில் கலக்காமல் மண் மேடு.
ஆமாம், அதாவது அந்த டீசல் அந்த கழிவு நீர் கலக்கக்கூடிய இடம் கொம்புத்துறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வாய்க்கால் மாதிரி வெட்டி விட்ருக்கும். இதை செலவழித்து அவங்க அப்பப்போ புள்ள இதை வச்சு ஜேசிபி வாகனத்தை வச்சு வெட்டி விடுவாங்க. அங்கே ரெண்டு பேர் சேலரிக்கு ஆள் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இப்போ இப்போ அந்த அதிகாரிகளோட போகும்போது எல்லாம் மூடி இருக்குது. அந்த வாய்க்கால் வந்து கடலில் கலக்கிற பகுதி ஃபுல்லாக மூடி வச்சுருக்கு. ஆனாலும் ஒரு சின்ன ஒரு பாதை மட்டும் ஒரு மூணு அடிக்கு பாதை திறந்து விட்டுருக்காங்க. என்ன காரணம் நமக்கு தெரியல, செட்டப்பாக கூட இருக்கலாம். இது வந்து நடந்துச்சு, அதையும் நம்ம சுட்டி காட்டினோம் அவங்களுக்கு. அதே மாதிரி அங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்கு. ஏற்கனவே நகராட்சி தலைவர், உறுப்பினர்கள் எல்லாம் வந்தாங்க, கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு உறுப்பினர்கள் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்த இடத்துல அந்த போர்டை பார்த்தோம். இது நகராட்சியிலேருந்து வைக்கப்பட்டதான்னு கேட்டோம். அப்படி யாருமே வைக்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தா அதில் போட்டிருக்கு, அருகில் உள்ள அந்த ஊர்கள் பேரை போட்டு இங்கேருந்து வரக்கூடிய உப்பள கழிவு நீர், வாய்க்கால் நீர்னு போட்டிருக்கு. அங்கே வேலை செய்கிற ரெண்டு பேர்கிட்ட கேட்கும்போது இது வந்து கெமிக்கல்லேருந்து வச்சதான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கெமிக்கல்லேருந்து உப்பள கழிவு நீருக்கு அறிவி அறிவிப்பு பலகை வைக்கணும்னு என்ன தேவை வந்துருச்சுங்கிறத நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம். இது பெரிய வேடிக்கை என்னன்னு சொன்னால், நாங்கள் பார்க்கும்பொழுது அன்னைக்கு நகராட்சி அங்கத்தினரோடு போய் பார்க்கும்போது போர்டு மேற்கு சைடில் இருந்துச்சு. இப்போ அதிகாரிகளோட போய் முந்தா நாள் போய் பார்க்கும்போது அது அப்படியே கிழக்கு சைடுக்கு வந்து கால் முளைச்சிருச்சு, வந்து அது மாறி இருக்குது, இடம் மாறி இருக்குது. அடுத்து எங்கே போகுங்கிறதுன்னு தெரியல. இது நடப்பு. அதுக்கப்புறம் நம்ம கடற்கரை கூட்டு வந்தோம். கடற்கரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளோ அருமையான ஒரு கடற்கரை, நான் அந்த மாதிரி வேலைகள்லாம் வைக்காமல் இன்னொரு முறை ஃப்ரீயாக வருவேன், உங்கள் ஊரில் எல்லாரோடய பழகுவேன் கொள்வேன் ரொம்ப சந்தோஷமாக பேசி குரூப் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு போனாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து நல்ல ஒரு ரியாக்ஷனை வந்து நம்ம எதிர்பார்க்குறோம், ஃபீட்பேக் எதிர்பார்க்குறோம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இங்கே வந்திருக்கக்கூடிய ஊர்நல பிரதிநிதிகள், இப்போ ஜமாத்துகளுடைய அங்கத்தினர், நகர்மன்ற அங்கத்தினர் அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய, kepa சார்பில் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள், பேச்சுவார்த்தைக்கு எக்காரணம் கொண்டும் வழி கொடுத்து விட வேணாம். இது நம்முடைய மான பிரச்சனை, மான பிரச்சனை மட்டும் இல்லை, நம்முடைய நம் மக்களுடைய உயிர் பிரச்சனை. எனவே இதில் பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் அழைத்தால் அந்த இதுக்கு வந்து உடனடியாக மறுப்பே கொடுத்துருங்க, இதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் முறைப்படி மாசு கட்டுப்பாடு வாரியத்தை அணுகிக்கிறோம், முடியாட்டா நீதிமன்றத்தை அணுகிக்கிறோம், நீங்கள் அந்த ரூட்லேயே வாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லி முடிச்சுக்கிற வேண்டியதுதான். இது பேச்சுவார்த்தைங்கிற அடிப்படையில் யார் கூப்பிட்டாலும் தயவு செய்து அவர்கள் கூப்பிடுவதுடைய ஒரே நோக்கம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். பேச்சுவார்த்தைன்னு வந்தாங்கன்னு சொன்னால் நம்ம கோர்ட்லேயோ இல்லைன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாகவோ இடிக்கும்போது அடுத்த கட்டம் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நாங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களோடு பேசிகிட்டு இருக்கிறோமாங்க. அப்படி நம்முடைய அந்த போராட்டம் அவ்வளோ ஸ்தம்பிச்சிரும், அவ்வளோ வீரியமும் போயிடும். எனவே தயவுசெய்து அதுக்கு வந்து ஒத்துழைக்காதீர்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலை பார்த்தாச்சு, இது முழுமை பெற வேண்டியது நம் ஊர் மக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பில் தான் இருக்கிறது. அதற்கு நீங்கள் செவிசாய்த்து எல்லோரும் ஒரே குரலில் இந்த ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் பதிவு செய்யணும். உங்களுடைய நன்மைக்காக எதுவுமே தன்னிஷ்டத்துக்கு இங்கே எந்த முடிவும் எடுக்கப்படாது. முக்கியமான முடிவுகள் அனைத்தையும் நம்ம கலந்தாலோசித்து தான் எடுப்போம். அந்த முடிவுகளின் போது ஆமாம் அந்த முடிவுகளின் போது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கலந்தாலோசனை கண்டிப்பாக இருக்கும். எல்லாருடைய கருத்து கருத்துக்களையும் பெற்ற பின் தான் ஒவ்வொரு முடிவும் இருக்கும். எனவே அந்த முடிவுகளை முழுமையாக நம்ம ஊருடைய ஒட்டுமொத்த முடிவாக நாம் எடுக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை இப்போ இதுவரைக்கும் நடத்தின போராட்டங்களுடைய பலனாக இதுக்கு முன்னாடிலாம் வந்து dcw அந்த ஏதாவது தொழிற்சாலைக்கு யாராவது தட்டி போட வைப்பாங்க, அது வைப்பாங்க, கிடைக்கிற கிடைச்சோன்னு போயிடுவாங்க. இனிமேல் அது வந்து அந்த சாப்டர் வந்து க்ளோஸ். இனிமேல் வந்து ஊர் மக்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டாங்கிற அவங்களுக்கும் புரிஞ்சு போச்சு. இனிமேல் யாரும் தனியாக போராடினாலும் அதுக்கு வீரியமும் இருக்காது. எனவே நம்முடைய ஒற்றுமை தான் நம்முடைய போராட்டத்தை பிரதிபலிக்கணும். நம்ம ஊர் சுற்றுச்சூழலையும் உயிர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு சென்னையில் ஒரு நல்ல முயற்சிகள்லாம் நடந்துச்சு. அதில் விடுபட்ட ஒரு செய்தியை நினைவுபடுத்துகிறாங்க செயலாளர் அவர்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாப் எம் அப்துல் ரஹ்மான் அவர்களை நம்ம சந்தித்தோம், ஜே எம் ஹாரூன் அவர்களை சந்தித்தோம். இதற்கான ஏற்பாடுகளை வந்து அப்துல் ரஹ்மான் எம்பியை சந்திக்கிற ஏற்பாடுகளை வந்து நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளரும் நம்ம ஊரை சார்ந்த சகோதரருமான ஹாஜி கே எம் முகமது அபுபக்கர் அவர்கள் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி தந்தாங்க. சந்திப்பிலும் கூட வந்தாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு டிசம்பர் பத்தில் போகும்போதும் வந்தாங்க, ப்ரெஸ்ஸுக்கு பேட்டியும் கொடுத்தாங்க. இந்த விஷயத்தில் அழுத்தமான எதிர்ப்பை வந்து முஸ்லீம் லீக் சார்பாக அவங்க பதிவு செஞ்சாங்கிற இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அப்துல் ரஹ்மான் எம்பி அவர்கள் அதனுடைய தொடர்ச்சியாக ஜெயந்தி நடராஜன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைச்சர் வந்து அவங்க வந்து அவங்கள சந்திச்சிருக்கிறாங்க. இது சம்மந்தப்பட்ட விவரங்களை சகோதரர் இந்தியன் முஸ்லீம் லீக்கினுடைய தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் கே ஏ முகமது அபுபக்கர் அவர்கள் சிறிது விளக்குவார். ஆரம்பிச்சு.